ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் ஒரு செம்மையான சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. எத்தனை சப்ஸ்கிரைப் பட்டன் ஒரு யூடியூப் கொடுத்துருக்காங்க ஒரு சேனலுக்கு அப்படின்னா நிறைய பட்டன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்லையும் சரி, நம்ம நார்த் இந்தியாலையும் சரி, நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு இந்த அப்டேட் கொண்டு வர்றோம். உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுடைய யூடியூப் ஆப்பை அப்டேட் பண்ணி பாருங்கள். அப்டேட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் திரும்ப பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க நம்ம சேனலில், ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடுச்சா, சப்ஸ்கிரைப் பட்டனை காணா போயிடும், அந்த பெல் ஐக்கான் மட்டும் காமிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அது என்னென்னா ஜாயின் சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு இருக்கும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஜாயின் பட்டனுக்கு போகுது. ஓகேங்களா? ஜாயின் பட்டன் ஜாயின் பண்ணிட்டீங்க. தமிழில் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு எப்போ இருந்தாலும் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி இந்த வீடியோலையும் கொடுக்குறோம். இனிமேல் ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கவே இருக்காது. இப்போ இந்த நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, கீழே ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கல பக்கத்தில் ஜாயின்னு காமிக்காது, சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு காமிக்கும். ஓகேங்களா? என்னென்னு காமிக்கும்? சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு. சரி, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க, மறுபடியும் என்ன காமிக்குதுன்னா சப்ஸ்கிரைப் ப்ளஸ் அப்படின்னு காமிக்குது. அது எதுக்கு அப்படின்னா ப்ராடக்ட் எனபிள் பண்ணி வச்சிருந்தோம்னா அது சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு காமிக்கும். மறுபடியும் சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு காமிக்கும். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் காணாமே போகாது, சூப்பர் தேங்க்ஸுக்கு காமிக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பட்டன் அப்படிங்கிறது இனிமேல் நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும், எந்த சேனலோட வீடியோ பார்த்தாலும், சேனலை பார்த்தா நான் சொல்லலை, வீடியோவை பார்த்தா சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா பக்கத்தில் இன்னொரு சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்குமா? காமிக்காது தானே. ஆனால் இனிமேல் அது காமிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? யூடியூப் ஆப்பை மட்டும் அப்டேட் பண்ணுங்கள். இதனால் என்னென்னா கிரியேட்டருக்கு நிறைய லாபம் வரப்போகுது. ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் கிடையாது இனிமேல் யூடியூப்பில், 5 சப்ஸ்கிரைப் பட்டன். எத்தனை பட்டனு? முதல் தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க சேனலை, அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் காணா போயிடும். மறுபடியும் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண சொல்லி. ஓகே, அந்த மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைப் ப்ளஸ் அப்படின்னு கொடுத்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க. மறுபடியும் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும் சூப்பர் தேங்க்ஸுக்கு. சூப்பர் thanks பண்ணிட்டீங்க, மறுபடியும் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும் ப்ராடக்ட் ஆட் பண்ண சொல்கிறதுக்கு. மறுபடியும் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும். யூடியூப்பில் எத்தனை விதத்தில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோமோ எல்லாத்துக்கும் இனிமே வந்து ஜாயின் பட்டன் தனியாக, மெம்பர்ஷிப்பு தனியாக, வந்து சூப்பர் thanks தனியாக, வந்து ப்ராடக்ட் ஆட் பண்ணுறது எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒன் அண்ட் ஒன்லி சப்ஸ்கிரைப், அவ்வளோதான். யூடியூபே கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்லன்னு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவிலேயே வந்து நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்பவும் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும் பாருங்கள். உங்கள் யூடியூப் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் பாருங்கள். இதே வீடியோவை கூட பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கும். உங்கள் சேனலுக்கு உடனே 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா 8056 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பெய்ட் சர்வீஸ் தான். பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு உடனே 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் மானிட்டைசேஷன் கிடைக்கும். எத்தனை பேருக்கு இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.